சத்தமா கட்டளையிட்டபடி கொடையையும் திறந்தான். குடையிலிருந்து காய்கறிகள் கொட்டுச்சு. ஆனா அவை எல்லாமே விசித்திரமான துர்நாற்றம் வீசுற காய்கறிகளா இருந்துச்சு. பரமசிவமும் கோவத்தோட திரும்பியும் கொடையை திறந்து, எனக்கு பணம் வேணும், இந்த குப்பையெல்லாம் வேண்டான்னு கத்துனான். இந்த முறை பெரிய பெரிய பூசணிக்காய்களும் சரமாரியா கொட்டுச்சு. சில பூசணிக்காய்கள் பரமசிவத்தோட தலையிலையும் விழுந்து அவனையும் பயமுறுத்துச்சு. மச்ச எல்லாமே அவனோட மாளிகையோட தரையிலையும் விழுந்து உடஞ்சி செதறவும் செஞ்சுச்சு. பரமசிவமும் குழப்பமடைஞ்சான். கொடை ஏன் அவனுக்கு செல்வத்தை கொடுக்கலன்னு அதை இன்னும் வேகமா திறந்து திறந்து மூடினான். கொடையிலிருந்து துர்நாற்றம் வீசக்கூடிய அழுகிய வெங்காயங்களும் கசப்பான பாகற்காய்களும் அவனோட மாளிகையை நிரப்புச்சு. சத்தம் கேட்டு ஓடி வந்த அவனோட வேலைக்காரர்களும் மாளிகைக்குள்ள குவிஞ்ச அழுகிய காய்கறிகளோட நாற்றத்தால மூக்கையும் பொத்திக்கிட்டு ஓடுனாங்க. கொடையும் அவனுடைய பேராசைக்கு தண்டனை அளிச்சது போல இருந்துச்சு. அழுகிய காய்கறி.